ஒரு நீங்கள் ஃபீல் பண்ண தெரியும் இல்லை, படம் டைரக்டரும் நம்ம தான் கிங்கு. யார் எவ்வளவு நாம தான் இங்கே கிங்கு, படைப்பாளி. எனக்கு நூறு ஜென்மம் இருந்தாலும் டைரக்டராக இருந்தாலும் நடிகெல்லாம் கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க. நான் நடிக்க வந்தவன், எனக்கு நடிப்பில் திருப்தி இல்லை. சரி நடிப்போம், துட்டு கொடுக்குறாங்களே. ஆனால் இயக்குனராக இருக்கிற ஒரு கம்பீரம் அறிவு இல்லை. அவன் செல்வமணி சொல்லுவான், நான் நான் கூட நினச்சேன் இந்த சங்கம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு பயந்தேன். ஏழு பேரோட இருந்த இந்த சங்கம் இயக்குனர் சங்கம். மோகன் காந்திராம் அவன் தான், மோகன் காந்திராமன் தான் அப்போ சீஃபாக இருப்பார். என்னையெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது. மொத்தம் எட்டு பன்னெண்டு பேர் தான் டைரக்ஷன் யூனியனில். நான் நினச்சி பார்க்குறேன், இவ்வளவு பெரிய சபை, ஒரு ஏழு பேரோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்குனர் சங்கம் நிற்கிதுன்னா it's great. You people are genuine. ஏன்னா கலைஞனுக்கு ரொம்ப கற்பனை உள்ளவன் நம்ம டைரக்டர்ஸ். ஆனால் தொழிலில் பாருங்கள், ஃபயராக இருப்பாங்க. எந்த டைரக்டராக நேற்று தான் பையன் கூட அது அந்த டைரக்ஷன் நிற்கும் போதே நம்மளுக்கே தெரியும். ஒரு ஒரு அது இவ்வளவு அற்புதமாக இன்னமும் கட்டி இழுத்துட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா தப்பாக பண்ணிட்டோம்னு நினச்சேன். இந்த செல்வமணியை கூப்பிட்டு வாயா சும்மா முன்னாடி வாங்க, நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு திட்டிட்டு எழுந்திரிச்சு வரமாட்டான். இந்த சேம்பரில் இன்னும் ஒரு தியேட்டர் இருக்குது, மனோரமா தியேட்டர், அதில் தான் மீட்டிங் கீட்டிங் போடுவோம். நீங்கள்லாம் என்னத்துக்கு முன்னோட உட்காந்து எந்திரிச்சு வா அப்படி போய் இழுத்துட்டு போய் பேச வச்சு, அதுக்கப்புறம் தான் இன்றைக்கு வரைக்கும் நான் இவனை வச்சுக்கிட்டு சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து தப்பாக எடுக்காதீங்க, இவன் அல்லாமல் இதை கட்டி எடுத்து செல்றதுக்கு வேறு யாரும் கிடையாது. உங்களுக்கு கருத்து வேறுபாடா அவனுக்கு என்னையா பிடிச்சி வச்சிருவான். ரொம்ப நல்லவன் கையில் தான் ஒப்படைச்சிருக்கோம் சங்கத்தை. நான் நினச்சி பார்ப்பேன், இல்லைடா நல்ல வேலை செல்வமணி சரியான ஆளை தான் நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம தப்பாக எதுவும் பண்ணிட்டு போகல. நீங்கள் அவன் பேசுறது சரி, அவன் சொல்லுவான் ஓய்வு உனக்கு என்ன இதில் ஓய்வு, என்ன ஓய்வு, நீ இருந்து இதை கட்டி காத்து கடைசி வரைக்கும், அந்த கடைசி சருகு விழுகிற வரைக்கும் நீ இருந்து இதை காப்பாற்று.
என்னால எல்லாம் முடியல. என்னை தலைவராக்கி பார்த்தாங்க. அந்த மோகன்காந்த் ராம நீ தான் வாயா, அப்போ தான் தெரியும் டைரக்டர் சங்கம் இருக்குன்னு. இயக்குனர் சங்கம் ஒன்று இருப்பது எனக்கு அப்போ தான் தெரியும். ஓ, நம்மளுக்கு ஒரு சங்கம் இருக்கா, எட்டு பேர் இருப்பேன் மொத்தம் மெம்பர் இல்லை. அப்படி இருந்த ஒரு இதை கட்டுக்கோப்பாக எனக்கு இறுக்கி கொண்டு போகிறது கஷ்டம். எல்லா பேரும் சிந்தனைவாதி. டைரக்டருங்கிறவன் ரொம்ப சிந்திக்கிறவன். இதில் இவ்வளவு சிந்தனை தலையில் இதுகளை கட்டி காத்து இழுத்துட்டு போகிறது சாதாரண விஷயம். கிரேட் செலிபிரிட்டி. அவன் அதிலெல்லாம் கெட்டிக்காரன். அவன் யார் நீங்கள் எவ்வளோ குழப்பி பாருங்க, குழம்பவே மாட்டான், தெளிவாக இருப்பான். கமாண்டிங் டைரக்டர் கமாண்ட் பண்ணுவான் கரெக்டாக. என்னையவே சும்மா இல்லைடா, ஆமாம், அந்த கமாண்டிங் பவர் உள்ளே இருக்கிறவன். ஏன்னா அவன் நியாயமானவன், நல்லவன், சுத்தமானவன். எல்லா நண்பர்களையும் பார்க்கும்போது கஷ்டம், மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு முகமாக பார்த்துட்டு வர்றேன். இதை நல்ல ஜெனரல் பாடி வந்தது இல்லைன்னு நம்ம பார்க்க மாட்டோம். எங்கேயா பார்த்தா நல்லா போயிட்டே இருப்போம். இந்த ஜன்னல் பாடியில் ஒவ்வொரு முகங்களை தனித்தனியாக பார்க்கும்போது எனக்கே புரியல, ஒரு ஐம்பது வருட சரித்திரம் எனக்கு. அதை நினச்சி பார்க்குறேன், இது என்ன இப்போ வந்திருக்கு குட்டி கொஞ்சம் என் காலத்து சார். அந்த எஸ்பி முத்துராமன் ஒருத்தர் தான். அது எஸ்பி முத்துராமன்ட்ட போய் நான் கையை கட்டி நின்று வேலை கட்டி செத்து அலைஞ்சேன். இப்படி போய் நிற்பேன், அதே பேண்ட் ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டு, அப்போ இருந்த ஒயிட் பேண்ட்டு ஒயிட் ஷர்ட்டு. சொல்லிட்டாங்க, இவர் விட்டுறாரு, இவர் விட்டு நான் அசிஸ்டண்ட் ஆகிருக்கேன். நான் இவர் எப்படியாவது இவர்கிட்ட போய் அசிஸ்டண்ட் ஆகிருக்கேன். கையை கட்டி நின்றுட்டே இருப்பேன். இவர் அனுப்பிடுவார். சார் மாதிரி ஒரு இயக்குனர் ஒரு இயக்குனர் இது பண்ணுறதே இல்லை. இப்போ எல்லாம் இவ்வளோ கூட்டம் அழகாக உட்காந்துருக்கோம். இங்கே ஒரு டைரக்டர், அங்கே ஒரு டைரக்டர், ஒரு எட்டு டைரக்டர் இருப்போம், இவங்க இருப்பாங்க. இவர்கிட்ட போய் கையை கட்டி நின்று நான் வேலைக்கு நின்றுருக்கேன் பாருங்க. அவருக்கு எப்படியாவது அசிஸ்டண்டாக இருக்கலாம் எஸ்பி முத்துராமன்ட்ட. அவர் வே நடைய வேகமாக இருக்கும். நம்ம கடந்து போகும்போது அப்படி பார்க்கவே இல்லை. அப்படி போயிடுவார். ஐயோ ஐயோ பின்னாடியே போய். அதனால் மனம் தளர்ந்து விடாது இளைஞர்களே. எங்கிருந்தாலும் உங்களை ஒருவர் பார்த்து கொண்டிருப்பான்.
நான் இயக்குனரானது என் முதலாளி. நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது வேலை சாப்பிட்றேன். கிருஷ்ணநாயர், அவினாஷ் பண்ணி ஒரு அஞ்சு நாலு டேரக்டர்கிட்ட நாலஞ்சு டேரக்டர் வேலை பார்த்தேன். அஞ்சு வருஷம்தான் நான் வேலை பார்க்குறத பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் முதலாளி ராஜுன்னு பையன் டைரக்டர் என்னார். டைரக்டர்னு கூப்பிட்றாரு. ஆமாம், நீ தான் டைரக்டர். திடீர்னு டைரக்டர். நான் செய்கிற வேலையை பார்த்துட்டு அன்னைக்கு பாண்டி பஜாரில் ஒரு அஞ்சு ரூபா என் பாக்கெட்டில் வச்சு அனுப்பிச்சாரு. நான் டைரக்டர் ஆகிட்டேன். மனசு மனம் தளரக்கூடாது. உடனே கற்பனை டாக் டாக் டாக். இந்த வருஷம் இந்த வயதை தாண்டி நம்ம யோசிக்க முடியாது. இந்த வயசில் என்னென்ன யோசிக்கணுமோ யோசிக்கணும். உடனே நான் கற்பனையை தட்டி விட்டுருவேன். ஏன்னா அந்த அஞ்சு ரூபா வச்சு பாருங்க வேலை, அஞ்சு ரூபா எல்லா கம்பெனியில் ஒரு டைரக்டருக்கு அட்வான்ஸ். முதலாளி போயிட்டான். ஒரு பிடிவாதமான முதலாளி கிடைச்சான். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. இந்த இது அது மாதிரி இளைஞர்களே, உங்களுக்கு யாரோ ஒருத்தன் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களை உங்கள் உங்களுடைய ஒவ்வொரு அரிசியிலும் எழுத்துக்கணும் அந்த இதில் குரானில். அது மாதிரி உங்களில் யாரோ எழுதப்பட்டிருக்கிறார்களோ முதலாளி இருப்பான், வருவோம், நமக்கே தெரியாது நம்மளை டைரக்டர் போயிடுவான். Don't lose your hope. நம்பிக்கை விட்டால் நம்பிக்கை மாதிரி பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் என்ன பெரிய இதிலிருந்து வந்தால உதயகுமார்லேருந்து ஒரு கான்ஃபிடென்ட் நான் அப்படின்னா இன்னைக்கு இந்த இந்த மேடையில் உட்காந்துருக்கு எவ்வளவு தன்னம்பிக்கையோடு வளர்ந்துருப்பாங்க. அசிஸ்டண்டாக இருக்கும்போது சோத்துக்கு வழி இருக்காது. அவன் அசிஸ்டண்ட்டு இன்னொருத்தங்க அவன்கிட்ட போய் சாப்பிடுவோமா, இவங்க இப்படியெல்லாம் வாழ்ந்தவங்க. நீங்கள்தான் பரவாயில்ல. நாங்கள் வாழ்ந்த காலம் மிகவும் வறுமையினுடைய காலம். இன்றைக்கெல்லாம் டைரக்டர் பரவாயில்ல, இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு. அதனால் நம்பிக்கையை விட்டுறாங்க. அடிங்க பாருங்க. இப்போ நான் வீட்டில் உட்காந்து சாப்பிடலாம். ஏய் வேணாங்கன்றாங்க என்ன, கொஞ்சம் இருங்க வேணாங்க போ சொல்லிக்கலாம் செல்வன்னுட்டேன். உங்களா இவங்களா ஏய் வண்டி.
இதுக்கு மேலே ஒரு சந்தோஷத்தை நீ வாங்கவே முடியாது. இவ்வளவு பேரை, இவ்வளவு இயக்குனர் பெருமக்கள், நாட்டை நிர் நிர்மாணிக்கக்கூடியவர்கள். இவங்க என்ன என் மேலே மரியாதை வச்சுருக்கான், கையை தட்டுறான், கூப்பிடுறான், கிரேட். இதை விட்டுட்டு உன் வீட்டில் என்னை மறுபடியும் படுக்க சொல்லிங்கிற போடாங்க. அவங்களுக்கு என் மேலே அன்பா, நம்ம போவாங்க, நீங்கள் படுத்துங்க. அது அவன் கண்டமா. பட் எனிஹவ், நான் பேச வேண்டியது இவங்க தான் பேசணும். உதயகுமார், விக்ரமா விக்ரமா இவனை பற்றி என்ன நான் சொல்கிறேன். விக்ரமா இப்போ தானே ஒரு படம் பார்த்தேன், விக்ரம் படம். இவங்கெல்லாம் சும்மா வந்துடல, அதை காட்டின பழைய பல பொறுப்புகளை தாங்கி வந்தவங்க, வெறும் டைரக்டராக மட்டும் இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன். வேறு வழியில் படுத்த மாதிரி பெட்டில் படுத்துக்கிட்டு டிவி பார்க்குறதான், நடக்க முடியாது. கடவுள் அதையாவது செஞ்சான். இல்லை படங்கள் போடுவோம் போட்டு, இது யார்? விக்ரமனா? Right right. இது யார்? செல் இல்லை சார், நீங்கள் சார். ஏன் படமா? வேற பாட்டு ஏன்னா அருமையாக ஒரு படம் இருக்கேடா. யார் ஒரு டைரக்டர் சார்? நீங்கள் தான். அப்புறம் அது மாதிரி ஒவ்வொரு கிரேட் பீப்புள் are here. இந்த கிரேட் பீப்புளோட நம்ம வாழ்கிறதுங்கிறது பெரிய விஷயம். நம்மளாம் கொடுத்து வச்சோம். நேற்று ஏதாவது செல்வமணியாக இருக்கட்டும், விக்ரமனாக இருக்கட்டும், இங்கே இருக்க யாராக இருக்கட்டும், இவங்களோட எல்லாம் உட்காந்துட்டு என்ன ஸ்ட்ராங்காக I God is great. அதனால் நீங்கள் நம்பிக்கை விடுறாங்க, நம்பிக்கை அற்புதமான கற்பனையோடு உள்ளவாங்க. இது எப்படி நான் மாறுறானா பாருங்க. இந்த வழக்கமான முறைகளை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக ஏதாவது செய்யுங்க. இறங்குங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. நான் I'm very happy. சரியாக பேச முடியல, நாக்கு வறண்டு போயிடுச்சு. இந்த மாதிரி உட்கார்றதுலேயே ஒரு மகிழ்ச்சி இருக்குது. இந்த மகிழ்ச்சியை இந்த மகிழ்ச்சியை நீங்களும் பெறணும். ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். என் நம்பிக்கை வேணும். கிழக்கே போகிறோம் இதே கமலா தியேட்டர். எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்கா. எங்கள் அம்மா கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுருக்கேன். கிழக்கே போய் எல்லாரும் என்னை பற்றி பேசுகிறாங்க. கிழக்கே போய் எப்படி இப்படின்னு எங்கள் அம்மா அழுதுன்னே இருக்கா. நான் அப்படி பார்த்தேன், கீழே மெல்ல போய் மெல்ல போகிறான். நெகிழ்ச்சி அதை காட்டில் உலகத்தில் ஒன்று இல்லை. போய் அவங்க இந்த ஊரெல்லாம் பாராட்டுதான் அவளுக்கு இந்த மைக்கை விட்டு. அதை மாதிரி நம்மை நம் தாய் தந்தையர் பாராட்ட வேண்டும். நீங்கள் யாருக்கு என்ன உலகத்துக்கு செய்றீங்களோ முதல் முறையாக திரையில் அப்படி பார்த்துட்டு உங்கள் அப்பனும் ஆத்தாலும் ஒன்று கட்டி பிடிக்கும். உண்மையிலே முதல்ல திரையில் பார்த்து எங்கள் அம்மா அழுதுட்டா. என்ன அழுகிற தெரியல, எதுக்கு அழுகிறோம்னே தெரியாமல் படம் பார்க்குது. எங்கள் அப்பாவுக்கு ஒரு சின்ன கோபம் வந்துச்சு. பதினாறு வயதில் படம் ராஜா டைரக்ஷன் பாரதி ராஜா. நீ யார்? எங்கள் அப்பா கேட்குறாரு. சரியானாலும் ஏன்னா அவங்கெல்லாம் கிராமத்துக்காரங்க இப்படிப்பா எங்கள் அப்பா. நீ யார்? ஏன் என்ன விஷயம்? நீ யாரா? நான் இந்த பேர் போடுறல்ல பி பாரதி ராஜான்னு. ஏ பி வெறும் பாரதி ராஜா, வெறும் பாரதி ராஜா. நீ என்ன அப்படி வானத்திலிருந்து குதிச்சுட்டியா? ஏன் என் பேர் அந்த பி பாரதி பின்னு போட்டால் என்ன போயிடும்? விட்டார் எங்கள் அப்பா. ஐயோ மன்னிச்சிருங்க அப்பான்னு காலில் விழுந்து நான் அழுது. நம்ம தேடி கொடுக்குறது அப்பா அம்மாவுக்கு தான். அப்பா ஆத்தாளுக்கு நீ செய்ய வேண்டிய ஒரே கடமை, நான் பெற்ற பிள்ளை மிக பிரம்மாண்டமாக ஊருக்கு உலகத்துக்கு செய்தி சொல்ல பிறந்திருக்கான்னு உங்கள் அப்பனை ஆத்தாலும் உன்னை பாராட்டணும். அதுதான் வாழ்க்கை. வரக்கூடிய இளைஞர்களே, நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தாய் தந்தையருக்கும் இந்த புகழ் போய் சேர வேண்டும். உன்னை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் சேர வேண்டும். புகழ் நம்மளுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும். அதனால் நிறைந்த புகழோடு, நிறைந்த செல்வங்களோடு, எதிர்காலத்தில் நிறைந்த பேரோடு திகழ வருங்கால இயக்குநர்கள் அத்தனை பேருக்கும் இங்கிருந்து அடி வயிற்றிலிருந்து மனமாற வாழ்த்துக்கிறேன்.